Hello friends, good morning. இன்றைக்கி ஒரு சின்ன கார்டன் டூர் கொடுக்கலான்னு இருக்கேன். நம்ம கார்டனில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். நானும் அது ஒரு குட்டி வீடியோ கிளிப் எடுத்து போடணும் போடணுன்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். டைம் ஒத்து வரல, வெதர் ஒத்து வரல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு ஷார்ட் கிளிப்பாக போடலான்னு பார்க்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து நான் சில கெர்பர் டெய்ஸிஸ் பாட்டில் வச்சுருக்கேன். அது பாட்டில் வச்சுருக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, சில சமயம் வெதர் மோசமானால் ஒன்று நல்லா கவர் பண்ணி எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஸோ அடுத்த வருஷத்துக்கும் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் குட்டி குட்டி பாட்டில் சில பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். அதெல்லாம் வின்டர் டைமில் வெதர் கொஞ்சம் ரொம்ப சில்லி ஆச்சுன்னா இல்லை கோல்டாக இருந்ததுன்னா உள்ளே எடுத்து வச்சு அதை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நம்ம பாட்டில் என்னென்ன பிளான்ட்ஸ் வச்சுருக்கோன்னு முதல்ல பார்க்கலாம் வாங்க. இதான் நம்ம கெர்பர் டெய்ஸி. இதோ நிறையா கலரில் இருக்குது. அது சிலது பூ இருக்குது, yellow, pink, light pink, orange அப்படி. இது சேனக்கிழங்கு, அது எப்படியோ தப்பிச்சு இந்த பாட்டில் வந்துருச்சு. ஸோ அதையும் கொஞ்சம் காப்பாற்றணும்னு பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் கெர்பர் டெய்ஸி. ஸோ இது யாருக்காவது தெரியுதா பாருங்கள். இது என்னன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நம்ம ஊரில் நிறையா பார்த்துருக்கேன். எனக்கு இந்த செடியை பார்த்த உடனே ஒரு சாமி இல்லை பூ ஞாபகம் தான் வரும். இது என்னன்னு தெரியுதா பாருங்கள். இங்கே இருக்கிறத கொஞ்சம் பிரித்து செப்பரேட் பண்ணி இந்த ஒரு குட்டி பாட்டில் வச்சுருக்கேன். கொஞ்சம் வெதர் கொஞ்சம் கூலாயிட்டு வருது, அதனால் எல்லாம் செடியெல்லாம் கொஞ்சம் கருக ஆரம்பிக்குது. ஸோ இதுவும் வந்து நம்ம டெய்ஸிஸ் பாட்டில் இருக்கிறது. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் என்ன வச்சுருக்கோன்னு பார்க்கலாங்க. இது தென்னை மரம் வரும்னு தெரியல. அது பக்கத்தில் ஒரு குட்டி பட்டு ரோஸ் இப்போதான் நிறைய வர ஆரம்பிக்குது திருப்பியும். அப்புறம் நம்ம இங்கே பாட்டில் வந்து மம்ஸ், ஒயிட் கலர் மம்ஸ், இது புதினா கீரை. பாருங்க என்ன செம்பருத்தி செடி.
ஸோ லாங் ஷாட்டில் பார்க்கலாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது பின்னாடி சில ஃப்ரூட் ட்ரீஸ் இருக்குது. அது பீச். இங்கே அப்படியே வந்தீங்கன்னா ஆரஞ்சு ட்ரீ. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து லெமன் கிராஸ், டீக்கு இல்லை சாய் குக்கிங்க்கு யூஸ் ஆகும். அதுக்குள்ளே ஒரு குட்டி மம்ஸ் இருக்குது. இதுதான் நம்மளோட ஃபேவரட் பிளான்ட். பார்த்தா தெரியுதான்னு தெரியல, பாருங்கள். பூவை காட்டினா கண்டுபிடிச்சிருங்க. ஸோ இதுதான் நம்ம குண்டு மல்லி செடி. குட்டியாக வாங்கிட்டு வந்து வச்சு ஓரளவுக்கு வளர்த்து ப்ரொடெக்ட் பண்ணி ஸ்வெட்டர்லாம் போட்டு வின்டரில் ப்ரொடெக்ட் பண்ணி கீழே வச்சுட்டோம். இது வந்து ஒரு பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இது தெரியுதா? அது ஜாதி முல்லை வகையோடு சேர்ந்தது. பயங்கர வாசனையாக இருக்கும். இந்த பூவோட வாசனையை வேறு எதுவும் அடிச்சுக்கவே முடியாது. ஸோ எனக்கு இது வந்துருச்சு ஓரளவுக்கு. அது கீழே வைக்க பயமாக இருக்குது, ஏதாவது வின்டரில் வந்து போயிடுமோன்னு பயமாக இருக்குது. அதனால இதுலேயே இந்த ஒரு குட்டி பாட்டில் வச்சு சமாளிச்சிட்ருக்கேன். ஆனால் செடி பெருசாகுது. நெக்ஸ்ட் ஸ்ப்ரிங்குள்ளே அது கீழே நிலத்துல வைக்கணும். ஸோ இது வந்து ஒரு சைடு ஆஃப் the plants. எனக்கு நான் மல்லிப்பூ பைத்தியம். ஸோ அதனால் நான் ஒரு 2-3 வச்சுருக்கேன். அந்த சைட்லேயும் இருக்குது. நான் அதை இன்னொரு வாட்டி காட்டுறேன். அங்கே உள்ளே இந்த சைடு உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது எல்லாம் சொதப்பி வச்சுருக்கேன். ஸோ சில காய்கறிகள் வந்தால் எடுக்க முடியல, இதுக்கு டைமுக்கு எடுக்காமல் முத்தி போனது. அதனால அதெல்லாம் அங்கங்கே அப்படியே இருக்குது. ஸோ இது நான் சொன்ன மாதிரி கரெக்டாக வந்து அது இந்த வாட்டி இந்த லாஸ்ட் 2 மந்த்ஸில் கொஞ்சம் சரியாக கவனிக்கலை. சிலதெல்லாம் வின்டரில் உடஞ்சிருச்சு. சிலது லான் மோ பண்ணுறவங்க அதை இப்படி வெளியில் வந்ததுன்னா அதை கட் பண்ணி தூக்கி போட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பூவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இருக்குது ஒரே ஒரு பெரிய முருங்கை மேலே இருக்குது. அதை கட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்ப்ரிங்குள்ளே வளர வைக்கணும். முருங்கை தெரியுதா? அப்படி வெளி ஓரத்தில் இதை வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் ஒரு கருவேப்பிலை மரம். கருவேப்பிலை இங்கே பாருங்கள், ஹனி பீ பூவில் எப்படி ஒட்டிகிட்ருக்கு பாருங்கள். தெரியுதா? தெரியுதா? இங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது.
வெதர் சூப்பராக இருக்கிறதுனால ஹனிபி. இது அவரைக்காய் செடி, அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இந்த வின்டர்லலாம் போயிடும்னு நினைக்கிறேன். அங்கங்கே கொஞ்சம் இருக்குது. ஸோ அது காஞ்சதுக்கப்புறம் பார்க்கணும். ஸோ அது நம்ம கருவேப்பிலை. இங்கே இன்னும் கொஞ்சம் இது காஸ்மஸ்னு சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாம் இன்னும் கொஞ்சம் நாளில் வாடிடும். குளிர் வந்துச்சுன்னா எல்லாம் போயிடும். ஸோ அந்த கருவேப்பிலையிலேருந்து கொஞ்சம் ஒரு குட்டி வேறு எடுத்து இங்கே வச்சு இன்னொன்று ஜஸ்ட் இன் கேஸ் அதுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னான்னு பேக்கப்பாக வச்சுருக்கோம். ஸோ இந்த அவரை எல்லா இடத்துலையும் ஈஸியாக வந்துடுது. ஸோ நம்ம இங்கே பார்த்தீங்களா, இது என்னென்னு வெத்தலை ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அவங்க கொடுத்து குட்டியாக கொடுத்தாங்க, ஓரளவுக்கு காப்பாற்றிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் காப்பாற்றிட்டேன். அது அவரை வந்து துளசி எல்லாம் அமுக்குது பாருங்க. துளசி, மேரி கோல்டு, இது துளுக்கு மல்லி. எங்கள் ஊரில் பந்து பூன்னு சொல்லுவாங்க, பந்து மாதிரி இருக்கும். சில அவரை இன்னும் காய் இருக்குது, அது எடுக்கணும். குட்டி 1-2 இருக்குது. ஆல்மோஸ்ட் சீசன் முடிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு குட்டி மிளகா செடி. இது பயங்கர காரமாக இருக்குமா, பேர்ட் ஐ சில்லி அப்படிங்கிறாங்க. பேர்ட் ஐ மாதிரி தான் இருக்குது பாருங்கள் இருக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் இந்த வெதருக்கு கொஞ்சம் வந்துட்டு அதுக்கப்புறம் போயிடும். இன்னொரு சேனக்கிழங்கு, அதுக்கப்புறம் திருப்பியும் லெமன் கிராஸ். ஸோ எங்கேயும் போல் நம்ம அவரைக்காய், அது இல்லாமல் அந்த ஜாதி மல்லியில் இன்னொரு குட்டி பிளான்ட், இதையும் கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சு காப்பாற்றணும். ஸோ நான் அங்கே காட்டின அதே இது பேக்கப்புக்கு வச்சுருக்கேன். அது என்னன்னு தெரியுதா பாருங்கள், லாங் ஷாட்டில் காட்டுறேன். கொஞ்சம் மறிக்கொழுந்து. ஸோ இங்கேருந்து ஃபுல் வியூ பார்க்கணுன்னா கொடுமையாக தான் இருக்கும் பார்க்க. பட் பாருங்கள், அது நெக்ஸ்ட் இயர் ஹோப்ஃபுல்லி அது கொஞ்சம் டீசெண்டாக ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக பண்ணணும். ஸோ எனக்கு கொஞ்சம் நமக்கும் காலி இடம் இருக்குது இந்த சைட்லலாம். ஸோ ஒரு சைடு போட்டால் நல்லா தான் இருக்கும். நம்ம வீட்டுக்காரரோட கருணை கொஞ்சம் கிடைக்கணும் இதுக்கெல்லாம் போடுறதுக்கு. அவருக்கும் பாவம் டைம் இல்லாமல் ஓடிட்டே இருக்கார். ஸோ கிடைச்ச டைமில் இதெல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அதுதான் நாங்கள் மெயின்டைன் ஒழுங்காக பண்ணலை. ஸோ இதெல்லாம் இந்த கார்னரில் அழகாக நின்றுட்டுருக்க வேண்டியது. ஸோ இங்கே இந்த லான் கிளியராக இருக்க வேண்டியது. நாங்கள் செடி வந்து சாஞ்சிருச்சு, அதனால் எல்லாம் லானுக்கு நடுவுலையே வந்துச்சு. ஸோ இவ்வளோதாங்க இந்த சைடில், இவ்வளோ தான். வாங்க, நான் அடுத்த சைடில் கொஞ்சம் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். ஸோ இதெல்லாம் டெக்கரேட்டிவ் பிளான்ட்ஸ் இருக்குது. அது எல்லாம் தாண்டி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான பிளான்ட்ஸ் வைக்கணும்னு இதோ இந்த வாழை அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கொய்யா கொய்யா வைக்கும்போது வாழை வந்து குட்டியாக தான் இருந்தது. இது இவ்வளோ பெருசாயிரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. கொய்யாவை அமுக்கிற அளவுக்கு இருக்குது. கொய்யா ஒரு 2 வின்டரில் போயிடுச்சுன்னு நினச்சோம். ஏதோ வேர்லேருந்து கட் பண்ணதுக்கப்புறம் நான் காஞ்சு போயிருந்துச்சு. எப்படியோ தப்பிச்சு வந்துருச்சு. ஹோப்ஃபுல்லி அது ஒரு பெரிய மரமாகும்னு நினைக்கிறோம். வாழை பாருங்கள், இங்கே வாழை இருக்குது, ஒரு தார் கூட இருக்குது. ஓ, இது I think it's time to pick the flowers. பார்த்தீங்களா, எல்லாம் வெதர் சூப்பராக இருக்கிறதுனால எல்லாம் வாழைத்தார். ஸோ நம்ம கார்னெல்லாம் வாழை எல்லாம். அப்புறம் நான் சொன்ன மாதிரி இன்னும் 2 மல்லிப்பூ செடி வச்சுருக்கேன். இந்த செடியை ஆல்மோஸ்ட் சொதப்பிட்டேன்னு நினைக்கிறேன். கட் பண்ணி அதெல்லாம் கிளிப் பண்ணிவிட்டு திருப்பி வர்றதுக்கு பார்க்கணும். இது பாருங்கள், இங்கே இது என்னன்னு தெரியுதான்னு, என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம ஊரில் நிறையா மாலையிலலாம் இருக்கும். ஸோ பெருசாக வந்துருச்சு. சிலதெல்லாம் விழுந்துருச்சு, காற்று வேகம் தாங்காமல் அடித்து விழுந்துருச்சு. ஸோ இதில் அதே மாதிரி காஸ்மஸ், எல்லா இடத்துலையும் காஸ்மஸ் இருக்கும். அதுக்கு ஒரு சென்டிமெண்டல் ரீசனும் இருக்குது. இதையும் இந்த கோழி கொண்டையும் நான் கொஞ்சம் காப்பாற்ற முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றணும்னு பார்க்குறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் விழுந்துருச்சு. வெதருக்கு கலரும் மாறுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் விழுந்துருச்சு. நான் பார்த்ததுக்கு ஆமாம். ஸோ எனக்கு இந்த ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸை விட கொஞ்சம் பிளான்ட்ஸ் யூஸ்ஃபுல்லாக வச்சா நல்லா இருக்கும்னு தோணி தான் சில இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறதுக்கு பார்க்குறோம். இந்த பூலெல்லாம் வின்டரில் நிறைய காற்று அதுவும் வர்றதுனால எல்லாம் அழுக்காயிடுச்சு. கொஞ்சம் வெதரும் சில்லியாக இருக்கிறதுனால யூஸ் பண்ண முடியாது இனிமே கொஞ்ச நாளைக்கு. ஸோ அதாங்க நம்ம பேக்யார்ட் டூர். அண்ட் ஸோ ஒரு குட்டி டேபிள், grill.
எல்லாம் அங்கங்கே குப்பையாக தான் இருக்கும். ஸோ இதுதாங்க நம்ம பேக்யார்ட். நம்ம டெய்ஸி பிளான்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ நம்ம எங்கே டெய்ஸியில் ஆரம்பிச்சோமோ அங்கேயே முடிச்சிருவோம். ஸோ ஹோப்ஃபுல்லி இன்னொரு ஒரு மாதம் பூக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வின்டர் வந்துச்சுன்னா பட்டர்ஃப்ளை பார்த்தீங்களா வந்து ஒட்டிட்டு தேன் குடிச்சிட்டு போச்சு. ஸோ என்னோட கர்பர் டெய்ஸிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். கொஞ்சம் இருக்குது. நாங்கள் ஆரஞ்சு கலர் டெய்ஸியை அன்றைக்கி பறிச்சிட்டோம். டார்க் ஆரஞ்சில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். So I hope you like our tour. So இவ்வளோதாங்க நம்ம பேக்யார்ட். குட்டி பேக்யார்ட் தான். பெருசாக கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் மாற்றணும் பிளான் வச்சுருக்கோம். அந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தூரத்தில் இருக்கிறதெல்லாம் கறியிடுச்சு இந்த 2 நாள் வெதரில். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் அதெல்லாம் கறி இருக்குது. இதுதான் வச்சுருந்தோம், மம்ஸ் தான் வச்சுருந்தோம், குட்டி மம்ஸ். எல்லாம் வாடிடுச்சு. ஸோ அதெல்லாம் ரிப்ளேஸ் பண்ணணும் இந்த ஸ்ப்ரிங்கில். ஏதோ அங்கே இருக்கிற செடியெல்லாம் சிலதை எடுத்துட்டு, கேக்டஸ்லாம் இருந்துச்சு நிறையா, அதெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக பூச்செடி வைக்கலாம் அப்படின்னு plan. So we'll see how this looks next ஸ்ப்ரிங்கில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நந்துவும் டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு இதில். ஸோ ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் ஸ்ப்ரிங்குள்ளே ஏதாவது ஒரு பிரேக்கில் டைம் கிடச்சிதுன்னா எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாருன்னா it will be a little bit easier to maintain. ஓகேங்க, சரி. I hope you like the backyard tour and எங்கள் குட்டி கார்டன். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நிறைய பேர் ஒரு பெரிய ஸ்கேலில் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் செடிங்க வளர்க்குறது எல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் நாங்களும் ட்ரை பண்ணுறோம் இருக்கிறதுக்கு. எனக்கு வந்து சொன்ன மாதிரி ஏதோ இந்த ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எங்கேயாவது ஒன்று ரெண்டு வச்சுட்டு மிச்சம் மீதி எல்லாத்தையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பிளான்ட்ஸ் வச்சா அட்லீஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பிளான். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு இன்னொரு 1 or 2 இயர்ஸில். ஓகேங்க, என் கூட சேர்ந்து எதையும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வேறு ஒரு கான்செப்டோட மீட் பண்ணுவோம். பாய், வணக்கம்.